பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயம் இல்லையே. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயம் இல்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். எந்தன் சர்ச்சையெல்லாம் அகன்றதப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். எந்தன் சர்ச்சையெல்லாம் அகன்றதப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயம் இல்லையே. வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய். எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. வெள்ளமது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய். எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயம் இல்லையே. நெஞ்சம் என்னும் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். உன் செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவற்கொடி மயில் வீரா. நெஞ்சம் என்னும் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். உன் செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவற்கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயம் இல்லையே. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தருவாய். உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தருவாய். உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயம் இல்லையே.